ஐங்கரம் ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோடு. எக்ஸாக்டாக இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சின்னியம்பாளையம் டு வீரியம்பாளையம் போகிற ரோடுங்க. லேண்ட்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நேகம் வில்லேஜ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு டைரக்ட் பேக் சைடில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கமர்ஷியல் ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு சூட்டபிளான லேண்டுங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 5.5 சென்ட்டுங்க. இந்த இடம் வடக்கு பார்த்தா அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா 30 அடியில் இருக்குது. பிளாட்டோடைய சைஸ் 40க்கு 60ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட். 40 அடி ரோட்ல இருந்து ஃபிஃப்த்து சைடு தாங்க இது வரும். பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26 லேக் வருது. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். அவினாஷி NH road 3 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. KMCH hospital 2.8 kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. வெள்ளனப்பட்டி 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நீலாம்பூர் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சைட்டு நியர்பை நிறையா வீடு இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்ல டெவலப்பான ஏரியாவும் கூட. இமிடியேட்டாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.